முதல் கோணல் முற்றும் கோணல்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? இந்த பழமொழி எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும், திருமணத்துக்கும் சேர்த்துதாங்க. திருமணம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல நம்ம தொடங்கக்கூடிய முதல் கட்ட வேலை ரொம்பவே முக்கியம். அதை நம்ம நல்ல நேரத்துல தொடங்கும் போது அந்த ஆண் பெண் இருவரும் இணை பிரியாது பல ஆண்டுகள் சந்தோஷமா இருப்பாங்கங்கிறது நம்பிக்கைங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்திற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தை, பெண்ணுக்கு பூ வைக்க போறது, பெண் வீடு பார்க்க போறது, மாப்பிள்ளை வீடு பார்க்க போறது, இது எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருடைய சமூகத்திற்கு ஏத்த மாதிரி முதல் நிகழ்வா வச்சிருப்போம். இந்த மாதிரியான முதல் நிகழ்வை எப்படி தொடங்கணும், எந்த நட்சத்திரங்கள்ல தொடங்கணும், எந்த நாட்கள்ல தொடங்கணுங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு திருமணம் நடக்குதுன்னா அது சம்பந்தமா எந்த வேலையை முதல்ல கையில் எடுக்கிறோமோ அதுதான் அந்த திருமண நிகழ்வுக்கு பிள்ளையார் சுழி போட்ட மாதிரியான ஒரு நிகழ்வா இருக்கும். முதல் படின்னு கூட சொல்லலாம். அந்த முதல் படி, முதல் கட்ட நிகழ்வை சுமங்கலி பெண்களை வச்சுதான் ஆரம்பிக்கணும். இது போக சில நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல திருமணம் சம்பந்தமான முதல் கட்ட வேலைகள் ஆரம்பிச்சோம்னா எந்தவித தடையில்லாம திருமணம் நடக்கும். punarpoosam, anusham, poosam, Ashwini, hastham, Chithirai, Swathi, thiruvonam, avittam, sadhayam இந்த 10 நட்சத்திரங்கள்ல திருமணத்திற்கான முதல் கட்ட வேலைகளை தொடங்கலாம். வெத்தலை பாக்கு மாத்திக்கிறது, தட்டு மாத்திக்கிறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த 10 நட்சத்திரங்கள்ல செய்யலாங்க. இந்த 10 நட்சத்திரங்கள் வந்தாலும் தவிர்க்க வேண்டிய 2 கிழமைகள் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை 1, வெள்ளிக்கிழமை 1. செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற எந்த கிழமைகளா இருந்தாலும் திருமணத்திற்கான முதல் கட்ட வேலைகளை செய்யலாம். இது சாஸ்திரத்துல சொன்ன விஷயம். என்னுடைய சஜஷன் சனிக்கிழமையும் தவிர்த்துறது நல்லது. மூணாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், திருமணத்திற்கான முதல் கட்ட வேலைகளை தொடங்கும் போது எந்த லக்னம் இருக்கோ அந்த லக்னத்திற்கு 5, 7, 9வது வீடுகள் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கணும்னா எந்த கிரகமும் அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடாது, அல்லது சுப கிரகங்கள் மட்டும் இருக்கலாம். திருமணத்திற்கு முதல் வேலைகளை தொடங்கக்கூடிய நட்சத்திர நாட்களை பார்த்துட்டோம். அடுத்து திருமணத்துக்கான அழைப்பிதழ் எழுதுறோம் இல்லைங்களா, பத்திரிக்கை அடிக்கிறது, அது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்க திருமண பத்திரிக்கையை முன்னிறுத்தி தான் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களை திருமண விழாவுக்கு அழைக்கிறீங்க. யாருமே இல்லாம நடந்தா அதுக்கு பேர் விழா கிடையாது. பல பேர் கூடும்போது நடக்கக்கூடியதுதான் விழா. அப்ப இந்த திருமண விழாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் திருமண அழைப்பிதழ். அதை எப்ப எழுதணும், எப்படி எழுதணுங்கிறதும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. யார் எழுதணுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஒரு திருமண பத்திரிக்கைய நாள், கிழமை, யோகம், கரணம் இதெல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு ஜோதிடர் தான் எழுதணும். ஒரு ஜோதிடரை வைத்து அல்லது ஜோதிட சாஸ்திரத்தை கற்றுத் தேர்ந்த பிராமணரை வச்சு கல்யாண பத்திரிகை எழுதுறது தான் சிறப்பு. கல்யாண பத்திரிகையை எந்த நாட்கள் எழுதலாம்னா ரொம்பவே சிறந்த நாள் பௌர்ணமி தினம். பௌர்ணமி நாள் இல்லாம மற்ற நாட்கள்ல நீங்க எழுதுற மாதிரி இருந்தா புதன்கிழமையில எழுதுறது சிறப்பு. இந்த புதன்கிழமையில எழுதும் போது புதன் கிரகத்து மேல எந்த ஒரு பாவ கிரகத்துடைய பார்வையும் இல்லாம இருக்கணும். புதன் கிரகத்து கூட பாவ கிரக சேர்க்கை இல்லாம இருக்கணும். புதன்கிழமைக்கு அடுத்ததா வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில எழுதலாங்க. த்விதியை திதி, தசமி திதி, திரையோதசி திதி இது மூணும் பௌர்ணமிக்கு அடுத்தபடியா திருமண பத்திரிகை எழுதுவதற்கு உகந்த தினம். நாள் திதி பார்த்தாச்சுங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி, punarpoosam, thiruvonam, avittam, sadhayam, Ashwini, hastham, poosam இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல திருமண பத்திரிகை எழுதுறது சிறப்பு. கூடவே திருமண பத்திரிகை எழுத தொடங்கக்கூடிய அந்த நேரத்துல என்ன லக்னம் வருதோ அந்த லக்னத்துக்கு புதன், குரு அல்லது சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது இன்னுமே சிறப்புங்க. கூடவே லக்னத்திற்கு 5ஆம் இடம் சுத்தமா இருக்கணும். அதாவது எந்த கிரகமும் இல்லாம இருக்கணும். இல்லைன்னா சுப கிரகம் 5ஆம் வீட்டுல இருக்கணும். இந்த அமைப்புகள் சரியா வரும்போது ஒரு திருமண பத்திரிகை எழுதப்படும் போது அந்த திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகி புதுமண தம்பதியர்கள் பல ஆண்டுகள் ஒற்றுமையா வாழ்வாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.